இப்போது ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க பட்டன் தட்டை முறுமுறுன்னு சூப்பராக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? குக்கரில் 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு மூணுமே ஈக்குவல் குவான்டிட்டி. உளுந்து அதிகமாக இருக்கக்கூடாது. உளுந்து அதிகமாகிட்டுனா தட்டை உதிர ஆரம்பிச்சிரும். நல்லா வேக வச்சு இந்த மாதிரி நல்லா மேஷர் வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அது கூடவே ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு 250 கிராம் இருக்கும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக காயப்பொடி, மிளகாப்பொடி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, பட்டர் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பட்டர் இல்லைன்னா கொஞ்சமாக சூடான எண்ணெயை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக எள்ளு சேர்த்துக்கோங்க, நான் மறந்துட்டேன், அதனால் லாஸ்ட்டாக சேர்த்துக்கேன். கருப்பெள்ளு, வெள்ளை எள்ளு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக பால் மாதிரி இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. ஒரு பிளாஸ்டிக் கவர் இல்லாட்டி பட்டர் ஷீட்டில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதை வச்சு இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஆயிரும். அப்புறம் இந்த மாதிரி ஃபோக் வச்சு ஹோல் போட்டுக்கோங்க. ஹோல் போட்டால் வந்து பொங்காமல் இருக்கும், லைட்டாக ஹோல் போட்டால் போதும். அப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். கிருஷ்ண ஜெயந்திக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருந்தாங்கன்னா உங்கள் ஸ்நாக்ஸுக்கும் ரொம்ப